என் பேர் கார்த்திக், பாஜகவோட மாநில செயற்குழு உறுப்பினர், இளைஞரணி பொறுப்பில் இருக்கேன். அதாவது கரூர் பாராளுமன்றத்தோட உறுப்பினர் வந்து ஜோதிமணி திரு வந்து ரொம்ப பிஜேபியும் ஆர்எஸ்எஸ் பரிவார அமைப்புகளும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தடவை இது மாதிரி தொடர்ந்து கேவலமாக பதிவு போட்டுட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அவங்க வந்து மக்கள் பிரதிநிதி கிடையாது, கட்சியிலும் அவங்க ஒன்றும் மிகப்பெரிய பொறுப்பில் இல்லை. அதனால் சரி இவங்க போடுறதை யார் பார்க்க போகிறாங்கன்னு நாங்கள் அசால்ட்டாக விட்டுட்டோம். ஆனால் இப்போ வந்து அவங்க வந்து ஒரு எம்பி ஆகிட்டாங்க. அதனால தான் அந்த பிரச்சனையை ரைஸ் பண்ணுறோம். பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ப சிதம்பரத்தை சிபிஐ வீடு பூந்து கைது பண்ணதுக்கு வந்து இவங்க வந்து கண்டனம் சிபிஐ மேலேயும் டெல்லி போலீஸ் மேலேயும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அதுக்கு திரைப்பட விமர்சகர் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் அந்த காலத்தில் ஈழத்தமிழர்களை பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொன்னீங்க, அதுக்கு தெய்வம் இன்னைக்கு நின்று கொன்னுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பதிவிடுகிறார். அதுக்கு உடனே இந்த அம்மா வந்து போடா முட்டாள் அப்படின்னு போடுறதுக்கு போடா மூட்டாள் அப்படின்னு போட்டுறாங்க. அதுக்கு அக்கா தமிழ் போ தமிழ் வாழ்க வாழ்கன்னு பார்லிமெண்ட்டில் போய் கத்துனீங்க, கடைசியில் உங்கள் தமிழ் இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பதிவிடுறாரு. அந்த பதிவுக்கு உடனே இவங்க எல்லாம் பதிவை நீக்கிட்டாங்க, டெலிட் பண்ணிவிட்டு உடனே இது நான் போடலை, பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் சங் பரிவார் அமைப்பு என்னோட ஃபேஸ்புக் பேஜ்லேயும் ட்விட்டர் பேஜ்லேயும் உள்ளே போய் போடுறாங்க அப்படின்னு வந்து ஒரு பொய்யான தகவலை சொல்கிறாங்க. அப்படி உள்ளே போய் போடுறதுனா ஹேக்கர்ஸ் வச்சு தான் போட முடியும். அந்த ஹேக்கர்ஸை போட்டு இங்கே கரூர்ல எல்லாம் கிடையாது, போலீஸ்காரவங்க நினச்சாதான் இது பண்ண முடியும். அந்த அம்மா செய்த தவறை ஒத்துக்கொள்ள முடியாத காரணத்தினால இது பிஜேபிக்காரவங்க மேலேயும் ஆர்எஸ்எஸ்காரவங்க மேலேயும் பழிய போடுறாங்க. அதாவது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு ஒரு தப்பு செஞ்சுட்டா அதுக்கு மன்னிப்பு கேட்கணுங்கிற ஒரு இது முன்னு இது உதாரணம் கூட இல்லை இவங்கள்ட்ட. அதுக்கு அடுத்தவங்க மேலே பழிய போடுறாங்க. இவங்களுக்காக மக்கள் ஓட்டு போட்டதுக்கு இன்னும் பல பேர்த்த இவங்களை முட்டாளாக்குவாங்க. அதோட நாங்கள் வந்து பெண்களை மதிக்க தெரிஞ்சவங்க தான். நாங்கள் பாரத் மாதாக்கு ஜெயன் தான் சொல்கிறோம். இவங்க மேலே எங்களுக்கு வேறு எந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது, எதுவும் கிடையாது. இனி இனிமேற்பட்டு பிஜேபி மேலேயும் இல்லை சங் பரிவார அமைப்பு மேலேயும் இதே மாதிரி தொடர்ந்து அவதூறாக பொய் பேசிட்டு இருந்தாங்கன்னா இதை பார்லிமெண்ட் ஆஃபீஸ் வரைக்கும் அவங்க க கட்சி கொறடா வரைக்கும் இவங்களை கொண்டு போய் தகுந்த தண்டனைகளுக்கு உட்பட்டு இவங்களை கட்சியில் அவங்க கட்சியிலேருந்தே நீக்கிற வரைக்கும் நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இவங்க இனிமேல் பிஜேபி ஆர்எஸ்எஸை பற்றி பேசணும்னா உண்மையாக இருந்தால் பேசுங்க, பொய்யா இருந்தால் தயவு செஞ்சு விட்டுருங்க. அது உங்கள் பதவிக்கு அசிங்கம், உங்களுக்கு அசிங்கமோ இல்லையோ அது எங்களுக்கு தெரியல. போல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நியாயமாக நடந்துக்கணும். இவங்க தான் முன்னுதாரணமாக இருக்கணும் மக்களுக்கு, வரும் சங்கதிகளுக்கு முன்னுதா இளைஞர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக இருக்கணும். இவங்களே மாற்றி பேசுகிறாங்க. அது இல்லாமல் பிஜேபியை பொறுத்த வரைக்கும், ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும், சங் பரிவார அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பாரத தாயை தான் நேசிக்கிறோம், பாரத பாரத தாயை தான் நாங்கள் கும்பிட்றோம். பெண்களை மதிக்க தெரிஞ்ச கட்சி. எங் ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிக சக்தி உண்டு அப்படின்னு சொல்கிற எங்களை எங்களையவே ஒரு பெண்கள் ஒரு பெண்ணுக்கு எதிராக பேச வைக்கிற அளவுக்கு தூண்டுறாங்க இந்த ஜோதிமணி போல ஆட்கள். இது வந்து மிகப்பெரிய தவறு. இதே அவங்க கட்சியிலையோ இல்லை திமுகலையோ விடுதலை சிறுத்தைகள் இந்த மாதிரி போல கட்சிகளில் இதை மாதிரி யாராவது நாங்கள் மாற்றி போட்டிருந்தோம்னா இந்நேரம் குண்டாசை விட்டு என்னென்ன பண்ணியிருப்பாங்கங்கிறது நாடு அறிந்த உண்மை. பத்திரிகை நீ உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணுவாங்கன்ட்டு. ஆனால் நாங்கள் வந்து முறையாக நியாயமாக போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது மாதிரி பண்ணுறோம், இனிமேல் பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம். இதுக்கு மேல்பட்டு அவங்க மனம் திருந்துறது தான் நல்லது. இதுக்கு மேலே நான் கலெக்டர்ட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணலான் இருக்கோம். இப்போ கரூர் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி சிஎஸ்ஆர் காப்பி வாங்கியிருக்கு. நாளைக்கு காலையில் கலெக்டர்கிட்ட இந்த கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு இந்த கம்ப்ளைண்ட்டை ரெண்டுத்தையும் டெல்லிக்கு அமித்ஷாஜிக்கு உள்துறை அமைச்சகத்துக்கு நாங்கள் அனுப்புகிறோம். அவங்களும் சைபர் கிரைமில் இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்துக்கு முன் முன்னா முன்னாடி நின்று பண்ணிக்கிட்டு இருக்கோம் கரூர் பிஜேபி சார்பாக. நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு ஃபோட்டோ சேர்த்து எடுப்பேன்.
அப்படியே நடந்து வந்துடுங்க.
பொண்ணு பொண்ணு.